ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. உபாகமம் 14:2. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக இருக்க தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த வார்த்தை, ஆமென், இங்க ஆண்டவர் உரிமையோடு சொல்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். எது பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமி மீது எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். திருப்பி ராமன் சொல்றீங்க. பூமியில் எத்தனை ஜாதிகள் இருக்கிறது, எத்தனை ஜனங்கள் இருக்காங்க, ஆனால் கர்த்தர் உங்களையே தமக்கு சொந்த ஜனங்களாக அவர் தெரிந்திருக்கிறார். நம்ம எதுவும் இங்கே சாதாரணமாக வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கலாம் நினைக்கலாம், கிடையாது. ஆண்டவர் உங்கள் முன்குறித்து முன்குறித்து முன்குறிக்கப்பட்டு உலகத்தோடு முன்பாகவே, தாயின் கருவில் உருவாகும் முன்பாகவே அவர் உங்களையும் என்னையும் கர்த்தர் அவர் சொந்த ஜனங்களாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். நடுவில் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து இந்த உலகத்தினுடைய காரியங்களை ஓடி இருக்கலாம், வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அது அவை எல்லாவற்றையும் அவருடைய சொந்த ரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்து, சொந்த ரத்தத்தினாலே நம்மளை பாவமாக கழுவி அவர் சொந்த பிள்ளையாக நம்மளை நேசிக்கிற தேவனாகவே இருக்கிறார். இந்த உலகத்தார் நம்மளை வெறுக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மளை தான் நேசிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பாவத்தை தான் வெறுக்கிறாரு, பாவியை ஆண்டவர் நேசிக்கிறாரு. எது பேராம சொல்றீங்க? அவர் நீதிமான்களுக்காக வரவில்லை, பாவிகளுக்காக தான் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் தேவனாய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். இது பேராமன் சொல்றீங்க. இந்த வசனத்தை பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். எது பேராமன் சொல்றீங்க? உங்களை ஆண்டவர் போன வாரத்தில் நம்ம கேட்டோம், நம்ம கிட்ட ஒரு பெரிய பொறுப்பு உள்ளது என்ற கன்று பெரிய பொறுப்பான ஊழியத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பொறுப்பான குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பொறுப்பான வேலைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் நம்ம எப்படி தெரிஞ்சிருக்காருன்னா பரிசுத்தமான ஜனங்கள். பரிசுத்தம். இப்போ துணி அழுக்கா இருக்குது, துணி அழுக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க? துவைச்சி சோப்பு வாங்கி துவைச்சி அழைச்சி புழிஞ்சி காய வைப்போம். எது பேர் ஆமென் சொல்றீங்க? மடிச்சு கூட வைப்போம். பாருங்க, மடிச்சு கூட வைப்போம். மலைலூயா. ஒரு சில வீட்டில் போய் பார்த்தோன்னா மூட்டை முட்டை என்ன இருப்பாங்க, துணி துவைக்காத துணியே மூட்டை முடியா இருக்கும். துவைச்ச துணியாக இருந்தாலும் மடிக்காம மூட்டை முடியா இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்மளுடைய ட்ரெஸ்ஸையும் நம்ம வீட்டையும் ஏன் நாம் சோப்பு போட்டு குளிப்பதும் பரிசுத்தமாக இருக்கிறதுக்காக. ஆனால் நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சிந்தை, யோசனைகளை நாம் இந்த உலகத்தினுடைய எந்த சோப்பு போட்டாலும் பரிசுத்தமாக முடியாது. எந்த ஷாம்பு போட்டு குளித்தாலும் பரிசுத்தமாக முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலேயே நாம் பரிசுத்தமாக்கப்படுவோம். எது பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மளை சுத்திகரித்தா இருக்கிறது. ஆண்டவர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்கள் என்று கேட்கும் பொழுது அவர் நம்மளை ஆவி, ஆத்மா, சரீரத்தை, சிந்தை, யோசனைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தமாக்குகிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை பரிசுத்தமாக்குகிறது. இந்த பரிசுத்தம் எப்படி வருகிறது என்றால், அவருடைய ரத்தத்தினாலே நம்ம கழுவப்படும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? பரிசுத்தமாக்கப்படுகிறோம். நம்மளுடைய சுயபலத்தினால் பரிசுத்தமாக முடியாது. அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பரிசுத்தமான ஜனங்கள். பூமியின் மீது எங்குமுள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக இருக்க தெரிந்து கொண்டார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த பூமியில எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு ஊருக்கு ஒரு ஜனங்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஜனங்கள், ஒவ்வொரு ஜாதி ஜனங்கள் நிறைய இடத்துல இருக்காங்க. ஆனா கர்த்தர் அவர் சொந்த ஜனங்களாக உங்களையும் என்னையும் கர்த்தர் சொந்த ஜனமா இருக்கும்படியாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வாடகை ஜனங்களாக கிடையாது, சொந்த ஜனங்களாக இருக்கும்படியாக பக்தி உள்ளவன் என்று அறிந்து கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். ஏதோ ஒரு பக்தி உங்களுக்குள்ளாக இருக்கிறது, ஏதோ ஒரு நோக்கத்திற்காக கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அவங்க சொல்லி இவங்க சொல்லி உலக தோன்றும் முன்பாகவே உங்களை ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை புரிந்திருக்கிறார். உங்களை சொந்த ஜனமாக பார்க்கிறார். சொந்த பிள்ளையாக கர்த்தர் பார்க்கிறார். சொந்த மகனாக பார்க்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா, சென்னை பட்டணத்துல கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு கூட வீடு தர மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு வீடு தராம பிள்ளைங்க கல்யாணம் ஆயிட்டு நடு ரோட்டில் கூட விட்டுருவாங்க. ஆனா அப்பா அம்மா மாத்திரம் என்ன பண்ணுவாங்க, இது நான் கட்டின வீடு, நான் பார்த்து பார்த்து வீடு கட்டினேன், நான் டைல்ஸ் போட்டேன், நான் பாத்ரூம்ல இப்படி பண்ணியிருக்கிறேன், ஏன் ஊன்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் நிறைய இடத்துல பார்க்குறோம் நம்ம. அவர் சொந்த பிள்ளைகளுக்கு தராமல் கூட பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளை கைவிட்டுறாங்க. ஆனால் நாம் ஆராதிக்கிற தெய்வம் பெற்றோர்கள் கைவிட்டாலும் நாம் ஆராதிக்கிற தெய்வம் ஒரு நாளும் ஒருபோதும் அவர் கைவிடாத தேவன். ஒரே ஒரு தகப்பனே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, தகப்பனே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, தகப்பனே என்னுடைய தேவைகளை சந்தித்துக் கொள்ளுங்க என்று நீங்கள் முழு இருதயத்தோடு ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் முழு இருதயத்தோடு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார், பாதுகாக்கிற தேவனாகவே இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
அல்லேலூயா. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களை கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். நாம் கர்த்தரை தெரிந்து கொண்டோமா, இல்ல கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டாரா? கர்த்தர் தான் நம்மளை தெரிந்து கொண்டாரு. நம்ம மிஞ்சி போனா நம்மளுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஆஃப் பண்ணிக்கிறத பாரு. மிஞ்சி போனா நம்மளுக்கு எத்தனை வயசு இருக்கும்? எனக்கு வந்து 38 வயசு ஆகுது. பார்க்கறதுக்கு 68 மாதிரியே தெரியுதா? அல்லேலூயா, ஆமென். ஒரு சிலருக்கு ஒரு சில வயசு ரொம்ப சின்ன வயசுன்னு பார்த்தா எபினேசர், வயதானவர்கள்லாம் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மாலாம் வாழ்ந்துருப்பாங்க, தாத்தா பாட்டிலாம் வாழ்ந்துருப்பாங்க. நாம அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். உலக தோன்றும் முன்பாக அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனாகவே இருக்கிறார். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் தான் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்பாகவே, இந்த உலகத்திற்கு உருவாகும் முன்பாகவே கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதான் வார்த்தை சொல்கிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறேன்? உங்களை ரட்சிக்கும்படியாக, உங்களை மீட்கும்படியாக, என்னுடைய சித்தத்தை உங்களுக்குள்ளாக வைக்கும்படியாக, என்னுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் தீர்மானத்தையும் இந்த பூமியில் நிறைவேற்றும்படியாக நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களை பரிசுத்தம் பண்ணியிருக்கிறேன், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன். கரங்களை தட்டி மகிமைப்படுத்த. எது பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை, அவர்தான் உங்களை தெரிந்திருக்கிறார். அதுதான் அந்த வார்த்தை சொல்லுது, இந்த பூமியின் மீதெங்கும் எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். உங்களையே, உங்க குடும்பத்தையே, உங்க சந்ததியே, உங்க கணவன் மனைவியே, உங்க பிள்ளைகளையே கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதுதான் அந்த வார்த்தை சொல்லுது, அவன் பூமியில் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக இருக்க தெரிந்து கொண்டார். நம்ம எவ்வளவு பாக்கியவான்கள், நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உலகத்தில் இவ்வளவு பேர் இருக்காங்க, கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் நம்ம வேற ஒரு இடத்துல செலவிட்டு கொண்டிருக்கலாம். இந்த கொஞ்ச நேரத்தில் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கான பெரிய பலனையும் பெரிய ஆசீர்வாதத்தையும் வருகிற நாட்கள் நம்ம குடும்பங்கள் எங்களுக்கு நிச்சயமாக பார்ப்பீங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்துல ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குது பாருங்க. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் ஒரு பெரிய வாக்குத்தத்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் மறுபடியும் எந்த ஜாதிகளின் இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். இங்க ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்களிடத்தில் செய்ய போகிறேன். எந்த மக்களுக்கும் கிடைக்காத பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிருபை எல்லாருக்குமே கிடைக்கும். மழை எல்லார் வீட்லயும் பெய்யும். மழை உங்க வீட்லயும் பெய்யும், நம்ம வீட்லயும் பெய்யும், ரசிக்கப்படாத வீட்லயும் பெய்யும். ஆனா கர்த்தருடைய பாதுகாப்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் இருக்கிறது. தேவிராமன் சொல்றீங்க, பிளைட்ல ஏறின்னு போறாங்க, நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு கூட லண்டனுக்கு போறாங்க. லண்டனுக்கு போறவங்க எல்லாருமே ஏழ்மையா இருக்கிறவங்க கிடையாது, நல்லா படிச்சுங்க, நல்லா வசதியானவங்களா போயிருப்பாங்க. ஓ, டாக்டரு லண்டன்லேயே போயிட்டு செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு அந்த அகமதாபாத்தில் குஜராத்தில் அந்த ஃப்ளைட்டில் ஏறி 30 செகண்டில் 241 பேர் ஃப்ளைட்லேயும் கிட்டத்தட்ட 275 பேர், கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த பயிற்சி டாக்டர்கள், படித்து கொண்டு டாக்டர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 275 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. அப்போ அவங்களுடைய எதிர்காலம் எப்படி நினைச்சு போயிருப்பாங்க, எப்படி அந்த வண்டியில் ஏறி இருப்பாங்க? 30 செகண்டு அவங்களுடைய ஜீவன் கடந்து போயிடுச்சு. ஆனால் கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்கள் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னை ஜீவனோடு கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார், இன்னும் பாதுகாத்து கொண்டு இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எந்த சாதிகள் இடத்தில் செய்யப்படாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எந்த குடும்பத்தாருக்கும் செய்யப்படாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் என் பிள்ளைகள் இடத்துல கர்த்தர் செய்ய போகிறார். என் கணவன் இடத்துல கர்த்தர் செய்ய போகிறார். என் கையின் பிரயாசத்துல கையை செய்ய போகிறார். நான் தான் விசேஷித்தமானவன். நான் கர்த்தருக்கு நான் விசேஷித்தமானவன். அறிக்கை செய்யலாமா? ஏசப்பாவுக்கு நான் ஏசப்பாவுக்கு சொந்த பிள்ளை, செல்ல பிள்ளை, ஆசீர்வாதத்து பெற்றுக்கொள்ளும்படியான பரிசுத்தமான பிள்ளை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் இதுதான் எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர் வந்து நம்ம வந்து ஒரு விசுவாசியா இருப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லை, சொந்த பிள்ளையாக இருக்கும்படியாக. நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஒரு சில பெரிய பெரிய சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ள செருப்பு போட்டுன்னு வருவாங்க. செருப்பு போட்டுன்னு சர்ச்சுக்குள்ள ஆராதிப்பது அது தப்பா கரெக்டுங்களா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். செருப்பு போட்டுன்னு உள்ள வந்து நிறைய ஊழியக்காரங்க என்ன பண்றாங்க, பிரசங்கம் பண்றாங்க. நிறைய விசுவாசிகளை வந்து செருப்பு போட்டுன்னு வந்து உள்ள உட்காந்துன்னு ஆராதிக்கிறாங்க. அது தப்பா கரெக்டுங்களா? தப்புங்களா? நாம இங்க வந்து ஒரு 100 பேர்கிட்ட நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூடுறோம், ஆராதிக்கிறோம். இதுவே 1000 2000 பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், செருப்பு எல்லாருமே கட்டிட்டு வராங்கன்னு வச்சுங்க, அந்த செருப்பு தேர்றதுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் ஆகிடும். கரெக்டு தான் நான் சொல்றது, இயல்பான விஷயம் தானே அது. ஒரு சில சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 2000 பேர்லாம் வராங்க, 3000 பேர் கூட ஒரே ஆராதனை கூடுறாங்க. எல்லாருமே கைட்டு வந்துடுறாங்கன்னா வச்சுங்களேன், அந்த செருப்பு தரத்துக்கு நம்மளுக்கு என்ன பண்ணிடும், ஆராதனை ஒரு 2 மணி நேரம்னா செருப்பு தரத்துக்கு 3 மணி நேரம் ஆயிடும். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா மோசேயை ஆண்டவர் சந்திக்கும் பொழுது, அவர் ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாரு. ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அவருக்கு வெளிப்படுகிறார். எப்படி வெளிப்படுகிறாரு? ஒரு முட்செடி நடுவில் அங்கே அக்கினி எரியுது. ஆனால் செடினா அவளை கருகி போகவே இல்லை, பொசிஞ்சு கருகி போகவே இல்லை. அந்த இடத்துல ஆண்டவர் பேசுறாரு, நீ இருக்கிறது பரிசுத்தமான இடம், உன்னுடைய காலணியை உன் செருப்பை நீ கைட்டி ஓரமா வச்சிரு. அவர் என்ன பண்றாரு? கைட்டி வச்சிடறாரு பழைய ஏற்பாட்டில். ஆனா புதிய ஏற்பாட்டில் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் நீங்க வந்தீங்கன்னா அந்த இளைய குமாரன் தூரமா போயிடுவான். இளைய குமாரன் தூரமா போயிடுவான். தூரமா போன இளைய குமாரன் மீண்டுமாக வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது அப்பா என்ன பண்றாரு? என் மகன் தூரமா போயிட்டான், மறிச்சிட்டான்னு நினைச்சேன், ஆனா இப்பொழுது உயிரோடு வந்துட்டான், இவனுக்காக நம்ம பெரிய கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம், பெரிய கன்றுக்குட்டி அடிப்போம், பெரிய பிரியாணி செய்வோம், நல்ல விருந்து கொடுப்போம், அவனுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க, நல்ல ஒரு மோதிரத்தை போடுங்க, நல்ல ஒரு பாதரட்சியை போடுங்கள் என்று அப்பாங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் இருந்த மோசே அவர் ஊழியக்காரரு, வேலைக்காரரு. ஆனா புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நீங்கள் நானும் ஆண்டுடைய சொந்த பிள்ளையாக நம்ம இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கடிக்கு சொல்லுவார், என் பிதாவே. பழைய ஏற்பாட்டில் தேவனை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன். புதிய ஏற்பாட்டில் வந்து ஆண்டவராகிய இயேசு சொல்றாரு, எங்கள் பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்க அப்பாவே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னை வேலைக்காரனா கர்த்தர் பார்க்கவில்லை, அவருடைய சொந்த பிள்ளையாக கர்த்தர் பார்க்கிறாரு. பரிசுத்த ஆவியார் நமக்குள்ளதான் இருக்கிறாரு, ஏசப்பாவும் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. அப்ப 24 மணி நேரம் என்ன போடக்கூடாது? செருப்பே போடக்கூடாது. எதுக்காக நம்ம கைட்டி சொல்றோம்? நம்ம கொஞ்சம் பேரா இருக்கிறோம், நிறைய பேர் டஸ்ட்லாம் உள்ள வரக்கூடாது. நம்ம கொஞ்சம் பேரா இருக்கும்போது போட்டு கழட்டி வச்சுட்டு வரோம் செருப்புலாம். ஆனா 1000 2000 பேர் வரும்பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? முன்ன டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணீங்கன்னு உள்ள நீங்க என்ன பண்ணுவீங்க? செருப்பு போட்டு வரீங்க. அது தப்பு கிடையாது. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆண்டவர் சொந்த பிள்ளையாக கர்த்தர் உங்களை தெரிந்திருக்கிறார். நீங்கள் நானும் வேலைக்காரர்கள் கிடையாது, வேலைக்காரர்கள் கிடையாது. ஆண்டவரும் நானும் தூரமானவர்கள் கிடையாது. நான் அவருக்குள்ளாகவும் அவர் எனக்குள்ளாக இருக்கிறார். நானும் அவர் ஒன்றாகவே இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக இருக்கிறார். எல்லா கரங்களை உயர்த்தி அறிக்கைங்க. ஏசப்பா எனக்குள்ள இருக்கிறாரு, நானு ஏசப்பாக்குள்ள இருக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் வேர் கொண்டவர்களாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு நான் ஸ்தோத்திரத்துடனே ஆசீர்வாதத்திலே பெருகுவேன். கரங்களை தட்டி மகிமைப்படுத்த. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நானும் அவரும் தூரம் கிடையாது, நான் ஒரு சொந்த பிள்ளையாக இருக்கிறேன். நீங்க எப்படி வேணா வந்திருக்கலாம். நீங்க கருப்பா இருக்கலாம், இல்ல வெளுப்பா இருக்கலாம், இல்ல வயசாக இருக்கலாம், இல்ல இளமையா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிள்ளைங்க.
மாம்சமும் ரத்தமும் பரலோக ராஜ்யத்தில் போவாது, உள்ள இருக்கிற ஆவிதான் பரலோகத்தில் போகும் என்று வேதம் சொல்கிறது. உள்ள இருக்கிற ஆவிதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது வேதம் சொல்கிறது. இன்னொரு காரியத்தை காண்பிக்கிற பாருங்க. ஓசியான் புஸ்தகம் ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. ஆண்டவர் மன உருக்கத்தோடு அங்க பேசுவார் பாருங்க. ஓசியா 11ஆம் அதிகாரத்துல ஆண்டு 1ஆம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் இளைஞனா இருந்தபோது நான் அவனை நேசித்தேன். ஆண்டவர் நம்மளை எப்படி நம்ம இளைஞனா இருக்கும் பொழுது நேசித்தேன். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். கர்த்தர் கவனிங்க, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அடிமைத்தனத்தின் போல ஏதோ ஒரு காரியத்தில் மாட்டிக்கொண்டிருந்தோம், பாவத்திலோ உலகத்தின் காரியத்திலேயோ. நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது அதிலிருந்து கர்த்தர் நம்ம என்ன பண்ணியிருக்காரு? விடுவித்திருக்கிறார். அதுதான் எகிப்து என்பது அடிமைத்தனத்துக்கு அடையாளமா இருக்கிறது. ரெண்டாம் வசனம் சொல்லுது, அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள், பாகால்களுக்கு பலியிட்டு விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்கிறவர் என்று அறியாமல் போனார்கள். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறினால் நான் அவர்களை இழுத்தேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து நம்மளை எப்படி இழுத்திருக்காருன்னா, மனுஷரை அன்பின் கயிறினால் கட்டி இழுக்கிற மாதிரி ஆண்டவர் நம்ம கட்டி இழுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு பிள்ளைகள் சபைக்கு வருவாங்க, ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில நபர்கள், வாழை பிள்ளைகள், எல்லாருக்குள்ளாகவும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கயிறை கட்டி வச்சிருக்காரு. ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது. ஸ்ப்ரிங் பார்த்துறீங்களா? இப்படி இழுத்து விட்டா என்ன ஆகும்? மறுபடியும் வந்துடும். ஆண்டவர் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காரு? ஒரு ஸ்ப்ரிங் கயிட்டு கட்டி விட்டுருக்காரு. யாருன்னா கிறிஸ்துக்குள்ள வந்துட்டு கிறிஸ்துவின் பின்மாற்றத்துல போயிட்டு உலகத்தில் பாவத்தை விட்டு தூரமா போயிருப்பாங்க. ஆனா அந்த இளையகுமாரனை போல அந்த பன்னிகள் சாப்பிடுகிற தவிடு கூட கிடைக்காம திரும்பி பார்க்கும் பொழுது ஏசப்பா கிட்ட வந்து நம்ம நின்று எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எந்த சூழ்நிலையும் கர்த்தர் நம்ம நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். அன்பின் கயிறினால் நம்மளை கட்டி இழுத்தேன். அவர்கள் கழுத்துகள் மேல் இருந்த நுகத்தடி எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சமாய் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். மனம் திரும்ப மாட்டோம் என்பதினால் அவர்கள் எகிப்து தேசத்துக்கு திரும்பி போவதில்லை. அசிரியன் அவர்களுக்கு ராஜா ஆகியால் அவர்களுடைய ஆலோசனைகள் நிமித்தம் பட்டயம் அவர்கள் பட்டணங்களுக்குள் பாய்ந்து அவர்கள் தாழ்பாள்களை நிர்மூலம் பண்ணி அவர்களை பட்சிக்கும். என் ஜனங்கள், மறுபடியும் ஆண்டவர் சொல்ற பாருங்க, என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன்னதமானவர்களுடைய வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை. என் ஜனங்கள் என்று சொல்றாரு. எட்டாம் வசனம் முக்கியமான வசனம். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி ஆத்மா போல ஆக்குவேன்? உன்னை எப்படி செமியை போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
உங்க மேல் உங்களை நினைச்சு ஆண்டவருடைய இருதயம் பொங்குகிறது. என் மகனே, என் மகளே, என் இடத்துல நீ வரமாட்டாயா? மீண்டும் என்னை ஆராதிக்க மாட்டாயா? மீண்டும் என் அப்பா என்று கூப்பிட மாட்டாயா? நீ நேசிச்சியே என்று ஆண்டவர் நம்மளை பார்க்கிற தேவனாகவே இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மீண்டுமாக ஆண்டவர் மீண்டுமாக நம்மளை நேசிக்கிற தேவனாகவே இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எப்பிராயீமே நான் எப்படி கைவிடுவேன்? ஆண்டவர் விட்டு நம்ம பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள் வந்துட்டு ஒரு சிலர் பின்மாற்றத்தில் போயிருக்கலாம். ஆண்டவர் அவர்கள் மேல் கரிசனையாகவே இருக்கிறார். அவர்களுக்காக நாம் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ஒரு நாள் ஒரு நாள் ஆண்டவர்களை அன்பின் கயிறினால் கட்டி இழுத்து மீண்டுமாக கொண்டு வருகிற தேவனாகவே இருக்கிறார். ஆண்டவர் ஒரு நாள் ஒரு நாள் அவர்களை அன்பின் கயிறினால நிச்சயமாக கட்டி இழுத்து கொண்டு வருவார். நிச்சயமாக கட்டி இழுத்து கொண்டு வருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிச்சயமாகவே நடக்கும். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்கிறது, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி கைவிடுவேன். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களே, ஆண்டவர் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நம்மளை கைவிடாதபடிக்கு என்றென்றைக்கும் சதா காலமும் வழி நடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். எதற்காக இருக்கிறார் என்றால், ஆண்டவர் உங்களை அவர் சொந்த ஜனமாக ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார், உங்களுக்காக அவரையே தன்னுடைய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பை என்னதென்று அவர் விளங்க செய்திருக்கிறார். உங்கள் மேலே நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிற தேவனாகவே இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று ஹல்லேலூயா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. மீண்டும் ஒரு செய். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. மீண்டும் ஒரு செய். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லு, சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. அழியாமல் அணைத்து கொண்டே, கலையாமல் காத்து கொண்டே, குறைவின்றி பிறக்க செய்தே, பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்து கொண்டே, கலையாமல் காத்து கொண்டே, குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வேறு ஆசையே இல்ல.
வாழ்க்கை முழுவதும்
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல. ஹல்லேலூயா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் கூட உருவாகல. ஆனா உங்களுக்கு குறித்தான திட்டத்தை, தரிசனத்தை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். அழியாமல் அணைத்து கொண்டார், கலையாமல் காத்து கொண்டார். என் மகளே, என் மகனே என்று அவர் உங்களை நேசிக்கிற தேவன். நீங்கள் தாயில் கருவில் இருக்கும் பொழுது பிசாசானவன் போராடினா, கலைச்சிடலாம், முடிச்சிடலாம், உங்கள் திட்டத்தை கருவிலே கலைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்கள் கருவை அவர் கண்கள் கண்டு பாதுகாத்து சுகமாய் பலமாய் இந்த உங்களை பிறக்க செய்திருக்கிறார். என் தாய் உருவாக முன்னாடியே என் கருவை ஆண்டவர் கண்டிருக்கிறார். தாயே இல்லைங்க, எப்படிங்க என்னுடைய கருவை கண்டிருப்பாரு? நினைச்சு பார்த்தீங்களா? அவர் தாங்க சர்வ வல்லமுள்ள தேவன். இந்த வான பூமி கூட உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் அவர் உங்களை தெரிந்திருக்கிறார். சொந்த ஜனமாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். பரிசுத்தமுள்ள ஜனமாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். அவர் சொந்த ரத்தத்தினால் நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இந்த உலகத்தில் எத்தனை பேர் ஊனமுற்றவர்களாக, எத்தனை பேர் பிறந்திருக்கிறாங்க இந்த உலகத்துல? கை கால் ஊனமாக, மூளை வளர்ச்சி இல்லாம, சூம்பின உறுப்பு உடையவர்களாக, கை விளங்காதபடி எத்தனை பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அதனால கர்த்தர் நம்மளுக்கு சுகமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா அல்லவா? நல்ல ஒரு கை கால் கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு கணவனை கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு வருமானத்தை, தொழிலை கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஆண்டவர் அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி சொல்லி பாருங்க. ஏசப்பா நன்றி ஆண்டவரே, என் குடும்பத்திற்காக நன்றி ஆண்டவரே, என் கணவனுக்காக நன்றி ஆண்டவரே, என் தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த பூமியில எந்த ஜனங்களுக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதுதான் யாத்திராகமம் 34:10 சொல்லுது, பூமியில எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் ஜனங்களுக்கு முன்பாக செய்வேன். எப்பிராயீமே நான் உன்னை எப்படிப்பா கைவிடுவேன்? எப்பிராயீமே நான் உன்னை எப்படிப்பா கைவிடுவேன்? உன்னை கைவிட மாட்டேன். மனிதர்கள் கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், உங்களை பார்த்துக்கலாம், முடிச்சிடலாம், பண்ணிடலாம் என்று சொன்னவர்கள் உங்களை குறை சொல்லிட்டு ஓடி போயிருப்பார்கள். ஆனால் கர்த்தர் உங்களை ஒரு நாள் உங்களை விட்டு விலகி போக மாட்டார். அவர் உங்களை விட்டு ஓடி போகிற தேவன் அல்ல, உங்க கரத்தை பிடிக்கிற தேவன். எந்த சூழ்நிலையில நீங்க வந்திருக்கலாம், அப்பா என்று ஆண்டவர் பக்கத்தில் திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவர் உங்களை அரவணைக்கிற தேவனாக இருக்கிறார். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தமே பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம்தான் உண்டாகும். அல்லேலூயா. உங்களை குறித்து ஒருபொழுதும் அவர் மன கசந்து கொள்கிற தேவன் அல்ல.
உங்களை நேசிக்கிற தேவன், உங்களை அரவணைக்கிற கர்த்தர் ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். அன்பின் கயிறினால் உங்களை கட்டி இழுத்திருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்பாகவே உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அழியாமல் காத்திருக்கிற தேவன் ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார். மீண்டும் சொல்கிறேன், ஒரு பொழுதும் ஒரு நாளும் உங்களை யாரிடத்திலும் பிசாசின் இடத்திலும் மனிதர்களிடத்திலும் ஒருபொழுதும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாரு, உங்களை விட்டு விலகவும் மாட்டாரு. உங்களை எப்பொழுதும் கரம் பிடித்து நடத்தி உங்களை தாங்குவார், ஏந்துவார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் மாத்திரமல்ல, பரலோகத்திலையும் உங்களை அவர் நடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. உற்சாகமாக கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. நன்றி தகப்பனே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். என்னோட சித்தத்தை உங்களுக்குள்ளாக வைத்திருக்கிறேன். அது நிச்சயமாக நம்மளுக்கு கொடுத்துதான திட்டத்தை இந்த பூமியில நம்ம கண்ணை மூடுறதுக்கு முன்னாடியே அவர் சித்தத்தை, நோக்கத்தையும் அவருடைய விருப்பத்தையும் இந்த உலகத்தில் நாம் நிறைவேற்றி முடிப்போமாக. தகப்பனே, எங்களையும் என் சபை மக்களையும் மனதார ஆசீர்வதிக்கிறோம், மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறோம். என் பிள்ளைகளை பாதுகாப்பாக நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். பாதுகாப்பாக நடத்துவீராக. உம்முடைய கரம் இவர்களை தேற்றும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆற்றும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு விசேஷமாக ஆசீர்வதிக்கிறோம். கிருபையினால் மூடிக்கொள்வீராக. எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டி செய்ய நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்ல, என் ஆத்துமாவே ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.